அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் 2026க்கான பொது ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். 2025ல் நிறைய பேர் படாத பாடுபட்டு 2026லையாவது எங்களுக்கு நல்ல காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம இப்போ 2026க்கான பொது பலன்கள் பார்க்க போகிறோம். 2026ல் ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கவிருக்கிறது. சனி பகவான் மார்ச் 6ல் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் ஜூன் 1ல் கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இரண்டு கிரக மாற்றங்களையும் அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்கான விரிவான பொது பலன்களை பார்ப்போம். மேச ராசிக்காரர்களுக்கான பலனை நம்ம பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. விரய சனியின் தாக்கம் ஆரம்பிக்கிறது. செலவுகள் அதிகரிக்கும். தூர பயணங்கள் அல்லது இடம் மாறுதல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. மே மாதம் வரை குரு 3இல் இருப்பதால் தைரியம், தன்னம்பிக்கை கூடும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். ஜூன் முதல் குரு பகவான் 4இல் மாறுவதால் தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வீடு, வாகனம் வாங்குவதில் கவனம் தேவை. இந்த ஆண்டின் முதல் பாதி சிறப்பாக இருக்கும். இரண்டாம் பாதியில் கடின உழைப்பு தேவைப்படும். முதலீடுகளில் நிதானம் தேவை. முருகப்பெருமானை வழிபட உங்கள் துன்பம் குறையும். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களின் பலன்களை பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு செல்கிறார். லாப சனியின் முழுமையான பலனை அனுபவிப்பீர்கள். வருமானம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் உதவி கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். மே மாதம் வரை குரு 2இல் இருப்பதால் நிதி நிலைமை வலுப்பெறும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். வாக்கு பலிக்கும். ஜூன் முதல் குரு 3இல் மாறுவதால் பயணங்கள் அதிகரிக்கும். தகவல் தொடர்பு திறன் மேன்மையடையும். இந்த ஆண்டு நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் தரும். தொழில் வளர்ச்சி சீராக இருக்கும். குடும்ப மகிழ்ச்சி கூடும். ரிஷப ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களின் பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மார்ச் முதல் சனி 10இல் வருவதால் தொழில் ஸ்தானம் வலுப்பெறும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் அல்லது புதிய பொறுப்புகள் தேடி வரும். மே மாதம் வரை ஜென்ம குருவாக இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஜூன் முதல் குரு 2இல் மாறுவதால் நிதி நிலைமை சிறப்படையும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தொழில் ரீதியாக மிகவும் முக்கியமான ஆண்டு. உழைப்பை முதலீடு செய்தால் வெற்றியை அறுவடை செய்யலாம். நிதி மேலாண்மையில் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். அடுத்ததா கடக ராசிக்காரர்களோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு வருகிறார். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வலுப்பெறுகிறார். அதிர்ஷ்டம் கூடும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தந்தையின் ஆதரவு அல்லது வழிகாட்டுதல் கிடைக்கும். மே மாதம் வரை குரு பகவான் 12இல் இருப்பதால் செலவுகள் அதிகமாகும். தூக்கமின்மை ஏற்படலாம். ஜூன் முதல் ஜென்ம குரு ஆரம்பமாகிறது. தன்னம்பிக்கை உயரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானம் தேவை. அதிர்ஷ்டத்தின் துணையால் பல காரியங்கள் கைகூடும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அடுத்ததா சிம்ம ராசிக்காரர்களோட பலன்களை நம்ம பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 8ஆம் இடத்திற்கு செல்கிறார்.
அஷ்டம சனி ஆரம்பமாகிறது. ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. எதிர்பாராத தடைகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பொறுமையும் நிதானமும் அவசியம். மே மாதம் வரை குரு 11இல் இருப்பதால் லாபம், வருமானம் சிறப்பாகவே இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஜூன் முதல் குரு 12இல் மாறுவதால் செலவுகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும். இந்த ஆண்டின் முதல் பாதி நிதி ரீதியாக சிறப்பாக இருக்கும். இரண்டாம் பாதியில் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப பொறுப்புகளில் கூடுதல் கவனம் தேவை. சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். அடுத்ததா கன்னிராசிக்காரர்களோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 7ஆம் இடத்திற்கு செல்கிறார். களத்திர சனி ஆரம்பமாகிறது. திருமணம் கைகூடும். திருமண வாழ்வில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அனுசரித்து செல்ல வேண்டும். கூட்டுத் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மே மாதம் வரை குரு 10இல் இருப்பதால் தொழில் ரீதியான அழுத்தங்கள் இருக்கும். ஜூன் முதல் குரு 11இல் மாறுவதால் திடீர் லாபம், பதவி உயர்வு, உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமை உச்சம் தொடும். 2026 கன்னிராசிக்காரர்கள் தொழில் மற்றும் கூட்டுத் தொழிலில் வளர்ச்சி காணப்படும். திருமண வாழ்வில் நிதானம் தேவை. ஆண்டின் பிற்பகுதி நிதி நிலைமைக்கு மிக சிறந்தது. கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அன்னை மாரியம்மன். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள் பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 6இல் இருப்பதால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி. எதிரிகளை வெல்வீர்கள். கடன் தொல்லைகள் தீரும். ஆரோக்கியம் மேம்படும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும். மே மாதம் வரை குரு 9இல் இருப்பதால் அதிர்ஷ்டம் கூடும். உயர் கல்வி வாய்ப்புகள் கிடைக்கும். ஜூன் முதல் குரு 10இல் மாறுவதால் தொழில் ரீதியாக அனுகூலமான மாற்றங்கள், பதவி உயர்வு தேடி வரும். 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை வெற்றி மேல் வெற்றி காணும் ஆண்டாக இருக்கும். தொழில் மற்றும் நிதி நிலைமை மிக சிறப்படைய வாய்ப்புள்ளது. துலாம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களின் பலன்களை பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு மாறுவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் முன்னேற்றத்தில் கவனம் தேவை. காதல் முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையினருக்கு அனுகூலம் உண்டாகும். மே மாதம் வரை குரு பகவான் 8இல் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எதிர்பாராத தனவரவு ஏற்படலாம். ஜூன் முதல் குரு 9இல் மாறுவதால் அதிர்ஷ்டம் கூடும். ஆன்மீக பயணங்கள் உண்டாகும். தந்தை வழியில் ஆதரவு கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டமும் ஆன்மீக ஈடுபாடும் கூடும். முதலீடுகளில் நிதானம் தேவை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அடுத்ததா தனுசு ராசிக்காரர்களின் பலன்களை நாம் பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் 4ஆம் இடத்திற்கு வருகிறார். அஷ்டம சனி ஆரம்பமாகிறது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வீடு, வாகனம் வாங்குதல் அல்லது புதுப்பித்தலில் தடை அல்லது தாமதம் ஏற்படலாம். மன அமைதி குறைய வாய்ப்புள்ளது. மே மாதம் வரை குரு பகவான் 7இல் இருப்பதால் திருமண முயற்சிகள் கைகூடும். கணவன் மனைவி உறவு மேம்படும். ஜூன் முதல் குரு 8இல் மாறுவதால் மறைமுக செலவுகள், ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. 2026ஆம் ஆண்டின் முதல் பாதி சுப காரியங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இரண்டாம் பாதியில் குடும்ப பொறுப்புகள் மற்றும் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை காட்டுவது அவசியம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். அடுத்ததா மகர ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் பார்ப்போம். மார்ச் மாதம் சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்கிறார். சனி பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் உங்களுக்கு பொற்காலம் தொடங்குகிறது. தைரியம் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். மே மாதம் வரை குரு ஆறில் இருப்பதால் கடன் தொல்லைகள் தீரும். ஆரோக்கியம் மேம்படும். ஜூன் மாதம் முதல் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு மாறுவதால் திருமணம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். 2026 உங்களுக்கு மிகவும் அனுகூலமான ஆண்டு. அனைத்து துறைகளிலும் வெற்றி நிச்சயம். திருமண வாழ்க்கை இனிக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். அடுத்ததாக கும்பராசிக்கான பலன்களை நாம் பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். சனி விலகிவிட்டாலும் இரண்டாம் வீட்டில் சனி மாறுவதால் குடும்பம் மற்றும் நிதி விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பேச்சில் நிதானம் தேவை. அலைச்சல்கள் குறைந்து நிதி நிலைமை சீராகும். மே மாதம் வரை குரு ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பூர்வீக சொத்து அனுகூலம், காதல் கைகூடும். ஜூன் முதல் குரு ஆறில் மாறுவதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடன் விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். 2026ஆம் ஆண்டின் முதல் பாதி இனிமையாக இருக்கும். இரண்டாம் பாதியில் ஆரோக்கியம் மற்றும் எதிரிகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். அடுத்ததாக மீனராசிக்கான பலன்களை நாம் பார்க்கலாம். மார்ச் முதல் சனி பகவான் ஒன்றாம் இடத்திற்கு வருகிறார். ஜென்ம சனி ஆரம்பமாகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானம் தேவை. மே மாதம் வரை குரு நான்கில் இருப்பதால் தாயின் ஆதரவு கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். ஜூன் முதல் குரு ஐந்தில் மாறுவதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பூர்வ புண்ணிய பலன்கள், நிதி நிலைமை மேம்படும். 2026ஆம் ஆண்டு சனி சவால்களை தந்தாலும் குருவின் பலத்தால் தைரியத்துடன் சமாளிப்பீர்கள். ஆண்டின் பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணர். இப்போது நாம் தொகுத்து வழங்கியது இந்த ஆண்டிற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தில் உள்ள கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கான விரிவான பலன்களை தெரிந்து கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டு சூரிய பகவான் ஆதிக்கம் செலுத்தும் ஆண்டு. அதனால் அனைத்து ராசிக்காரர்களும் சகல செல்வங்களையும் பெற்று இன்புற்று இருக்குமாறு இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.